Welcome to channel. இந்த சேனலில் முதலாவது அன்பாக்சிங் வீடியோ இது. இது வந்து daraz 2025ஆம் ஆண்டுக்கான 11.11 சேலில் பெற்றுக்கொண்ட ஒரு பொருளை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ண முன்னுக்கு எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த வீடியோ வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா லைக் பட்டனை வந்து தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சில பேர் யோசிப்பீங்களா இருக்கும், என்ன பொருளை வந்து ஆர்டர் பண்ணியிருப்போம்னு சொல்லி. சில பேர் வந்து பேனரை பார்த்தோன்னே நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்களா இருக்கும், இவ்வளோ சலுகை உள்ள பொருளை தான் நம்ம வந்து ஆர்டர் செஞ்சுருக்கோம்னு சொல்லி. சரி, இந்த ஆர்டர் செஞ்ச பொருள் வந்து நாங்கள் வந்து பணத்தை கொடுத்து பொருளை வந்து பெறுற மாதிரி தான் ஆர்டர் செஞ்சு எடுத்திருக்கோம். அதாவது கேஷ் ஆன் டெலிவரி அடிப்படையில் பெற்றுக்கொள்கிற மாதிரி ஆர்டர் செஞ்சுருக்கோம். அது 11.11 சேலில் எந்த சலுகை அடிப்படையிலன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நவம்பர் மாதம் 10ஆம் திகதி இரவு 8 மணிக்கு ரூபாய் 11, ரூபாய் 111, ரூபாய் 1111, ரூபாய் 11,111 ரூபாய்ன்னு சொல்லி பெறுமதியான பொருட்களை வந்து சலுகை அடிப்படையில் வந்து விலை குறைத்து விலை குறைத்து வந்து கொடுத்துருந்தாங்க. ஃப்ரீ டெலிவரி வந்து கொடுக்கப்படலை. ஆனால் நாங்கள் அதிலேருந்து ஒரு பொருளை ஒன்று எடுத்தோம். அது ரூபாய் 11 பெறுமதியான ஒரு பொருளை ஒன்று ஆர்டர் செஞ்சு எடுத்திருக்கோம். அதை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் நாங்கள் வாங்கிய பொருள். இது என்னன்னா ஸ்மார்ட் ஃபோனில் வந்து கேம் ப்ளே பண்ணுற நேரம் கை விரல்களுக்கு போடக்கூடிய க்ளவுஸ் ஸ்டாண்ட் வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து ரூபாய் 11 ரூபாய்க்கு வந்து பெறுமதியான ஒரு பொருள். இப்போ வந்து darazல வந்து இந்த பொருள் வந்து விலை கூடுதலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பின்னுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த பொருள் வந்து கேம் விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. க்ளவுஸ் ஸ்டாண்டு விரலுக்கு வந்து யூஸ் பண்ணலான்னு. அது மட்டும் இல்லாமல் darazல வாங்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் QR code பாதிக்காத மாதிரி அன்பாக்ஸ் பண்ணிக்கணும். இல்லாட்டி ரிட்டர்ன் போடுற பிரச்சனை வரும். சில நேரத்தில் உங்களுக்கு தற்செயலாக அந்த QR code பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அல்லது கிழிப்பட்டிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்டர் நம்பரை மேலே ஒழுங்காக பேக் பண்ணி ஆர்டர் நம்பரை மேலே வந்து போட்டு ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ரிட்டர்ன் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அல்லது ரிட்டர்ன் சம்மந்தமாக வீடியோ ஒன்று வேணுமா இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்களில் வந்து நாங்கள் வந்து ரிட்டர்ன் சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறோம். சில பேத்துக்கு டவுட்டாக இருக்குமா, வங்கி அட்டை இல்லாட்டி பேங்க் கார்டு உபயோகப்படுத்தி நம்ம ஒரு பொருளை ஒன்று ஆர்டர் பண்ணுறோம். அந்த ஆர்டர் பண்ண கேன்சல் பண்ண பிறகு அந்த பணம் வந்து கிடைக்குமான்னு சொல்லி யோசிப்பீங்க. அல்லது நம்ம ஆர்டர் பண்ணது வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா அதனுடைய பணம் வந்து கிடைக்குமான்னு சொல்லி யோசிப்பீங்க. அது கிடைக்கும். நானும் இதே சலுகையில் இருக்கக்கூடிய ரூபாய் 111 பெறுமதியான ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணேன். அந்த பொருள் வந்து நேற்றைய தினம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கான பணம் வந்து டராஸில் வந்து வங்கியில் வந்து வைப்பு செய்கிறேன்னு சொல்லி ரிட்டர்ன் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பணத்தை ரிட்டர்ன் செய்ததற்கான ஆதாரம் இது. இன்னொரு 7 நாளில் வந்து என்னுடைய வங்கிக்கு வந்து டராஸில் வந்து ரிட்டர்ன் பணத்தை வந்து வைப்பிலிட்டுருவாங்க. அப்போ daraz 11.11 Sale வந்து ரூபாய் 11 தொடக்கம் ரூபாய் 11,111 ரூபாயில வந்து குறைந்த விலையில் சலுகை அடிப்படையில் வந்து பொருட்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஏ வந்து உங்களால் வந்து பொருள் வந்து ஆர்டர் செய்ய முடியவில்லை, உங்களால் ஏதாவது ஆர்டர் செய்ய நேரம் ஏதாவது எரர் வந்துருந்துச்சுன்னா, ஏதாவது பிரச்சனை வந்துருந்துச்சுன்னா அது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. பி வந்து நீங்கள் பொருளை வந்து சரியான முறையில் வந்து ஆர்டர் செஞ்சிட்டீங்க, அப்படியே ஆர்டர் செஞ்சுருந்தீங்கன்னா எவ்வளோத்துக்குள்ள பொருளை வந்து ஆர்டர் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி போட்டு விடுங்க. சி வந்து யாவும் இல்லை, எதுவுமே போட தேவையில்ல. அப்போ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்க வரைக்கும் thank you, bye.